திரு அன்பில் ஸ்ரீ வடிவழகிய நம்பி பெருமாள் கோவில் என்பது தமிழ்நாடு திருச்சி மாவட்டத்தில் இலால்குடி அருகில் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ஒரு புனித வைணவ தலம். இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும் மற்றும் சோழ நாட்டு ஐந்தாவது திருத்தலமாக கருதப்படுகிறது. கோவில் சிறப்புகள். கோவில் மூலவர் சுந்தரராஜ பெருமாள் வடிவழகிய நம்பி. தாயார் அழகியவல்லி. தீர்த்தம் மண்டுக தீர்த்தம், மாண்டூக புஷ்கரணி. தலவிருட்சம் தாழம்பூ. கோவில் எல்லையில் தாரக விமானம் உள்ளது. கோவில் கோபுரம் 3 நிலைகளை கொண்டது. தல வரலாறு. இந்த தலத்தில் பிரம்மா மற்றும் மண்டுக முனிவர் தொடர்பான புராண கதைகள் உள்ளன. துர்வாச முனிவர் சாபம் காரணமாக மண்டுகர் தவளம் உருவாகி இத்தல தீர்த்தத்தில் திருமாலிடம் வழிபட்டு சாப விமோசனம் பெற்றார். பிரம்மா இறைவன் அழகு குறித்து ஆணவம் கொண்டதால் திருமால் அவரை மனித பிறவியில் புணரச் செய்து பின்னர் அழகு வடிவத்தில் காட்சியளித்தார். அதன் காரணமாக இத்தல பெருமாள் வடிவழகிய நம்பி என்றும் அழைக்கப்படுகிறார். கோவில் அமைவு, தரிசனம் மற்றும் விழாக்கள். கோவில் சன்னதியில் ஆண்டாள் இரண்டு கோலங்களில் நின்ற, அமர்ந்த காட்சி தருகிறார். திருவிழாக்களில் ஆடிவெள்ளி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, வைகுண்ட ஏகாதசி, மார்கழி மற்றும் மாசி தீர்த்தவாரி முக்கியமாக கொண்டாடப்படுகிறது. திருமண தடைகள் அணைய பிரார்த்தனைக்காக ஆண்டாள் மற்றும் தாயார் வழிபாடு அருளப்படுகிறது. கோவில் காலை 6 மணி முதல் 1 மணி வரை, மாலை 6 மணி முதல் இரவு 8:30 வரை திறந்திருக்கும். செல்லும் வழி: திருச்சியிலிருந்து 21 கிலோமீட்டர், சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வழியாக கோவிலுக்கு செல் பஸ் மற்றும் ரயில் வசதி உள்ளது. முகவரி: ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கோயில், திரு அன்பில், திருச்சி மாவட்டம். இக்கோவில் தமிழ் வைணவ பாரம்பரியம், புராண இதிகாசங்கள், திருமண பிரார்த்தனைக்கான சிறப்புகள் கொண்டது.